தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதாவின் வாக்கு வங்கியை கைப்பற்றும் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஜெயலலிதாவின் வாக்கு வங்கியை கைப்பற்றும் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா இவர் மிகவும் புகழ்பெற்ற ஒரு தமிழ் திரைப்பட நடிகை. எம்ஜிஆர் காலத்தில் அரசியலுக்கு வந்தார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு குறுகிய காலத்திலேயே அதிமுகவை கைப்பற்றினார். தமிழகத்தின் முதலமைச்சராக 5 முறை பதவி வகித்தார். அரசியலில் துணிச்சல் மிக்க இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுகிறார். அவரை போன்று துணிச்சல் மிக்கவர்கள் அரசியலில் கிடையாது. தமிழக அரசியலில் சுத்தமாக கிடையாது என்று சொல்லலாம். செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகு தமிழக அரசியலில் துணிச்சல் மிக்கவர் யார் என்று சொன்னால் அது செந்தமிழன் சீமான் தான். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு பொம்மை முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமியை எடுத்துக்கொண்டால் அடிமை, கொத்தடிமை, கோழை என்று சொல்லலாம். திருமாவளவனை எடுத்துக்கொண்டால் அவர் திமுகவின் ஒட்டுண்ணி என்று சொல்லலாம். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் எல்லாம் பெட்டி வாங்குபவர்கள். இந்த சூழ்நிலையில் இவர்களுக்கு மத்தியில் ஒரு வித்தியாசமான துணிச்சலான ஒரு அரசியல் தலைவராக செந்தமிழன் சீமான் திகழ்கிறார். மத்திய மாநில அரசுகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார். தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் உரிமைக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, தமிழ் கலாச்சாரத்துக்காக, தமிழ் நிலத்துக்காக அவர் போராடி வருகிறார். இயற்கையை பாதுகாக்க போராடி வருகிறார். மலைகளை காக்க, ஆற்று மணலை காக்க, கால்நடைகளை காக்க, அனைத்து உயிரினங்களையும் காக்க, தண்ணீரை காக்க, காற்றை காக்க, ஆக அனைத்துக்குமாக அவர் குரல் கொடுத்து வருகிறார். அரசு ஊழியர்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, இளைஞர்களுக்காக, மாணவர்களுக்காக அவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அவர் போராட்டங்களை நடத்தி வருகிறார். சீமான் முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் நிற்க முடியாது. எழுதி வைக்காமல் 3 மணி நேரம் பேசக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவன் செந்தமிழன் சீமான். அரசியலில் துணிச்சல் மிக்க தலைவராக அவர் திகழ்கிறார். அவருடைய திட்டங்களை தான் தமிழக அரசு காப்பி அடித்து புதிய திட்டங்களை வகுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாடை கட்டி அனுப்பியாச்சு என்று சொல்லலாம். செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுக காணாமல் போயிற்றது. நடைபெற்று முடிந்த தமிழக பாராளுமன்ற தேர்தலில் 20% வாக்குகளை தான் அதிமுக பெற்றது. வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக 10% வாக்குகள் கூட பெறாது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அதிமுகவுடைய வாக்கு வங்கி எல்லாம் கரையுது. அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாம் எங்க போகுது? திமுகவுக்கு போகுதா, பாஜகவுக்கு போகுதா அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுகவின் வாக்காளர்கள் எல்லாம், ரெட்டலைக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் செந்தமிழன் சீமானுக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். ஏனென்று சொன்னால் செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகு துணிச்சல் மிக்க ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகு துணிச்சல் மிக்க ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். அதிமுக காரர்கள் துணிச்சலை, துணிவு மிக்கவர்களை பார்த்துதான் அவர்கள் அதிமுக இருந்தாங்க. ஆனா இப்போ அடிமை, கொத்தடிமை. சசிகலா காலில் விழுந்த ஒரு கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி, பாஜக காலில் விழுந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி. இவரை செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகு தலைவராக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் துணிச்சல் மிக்கவர்களைத்தான் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த வகையில் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாக்களிக்க திட்டமிட்டுள்ளார்கள். அதிமுகவின் வாக்கு வங்கியை செந்தமிழன் சீமான் கைப்பற்றுகின்றார்.